දෙදහස් දහය සිට දෙදහස් දාහතර දක්වා කාලය තුල මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිවරයා වෙනුවෙන් විදේශ ගමන් සඳහා දරා ඇති වියදම රුපියල් මිලියන තුන්දාස් පන්සිය හැත්ත දෙකයි.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரையான காலப்பகுதியில் வெளிநாட்டு பயணங்களுக்காக மூவாயிரத்தி ஐநூற்று எழுபத்தி இரண்டு மில்லியன் ரூபாவையும், இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரையான காலப்பகுதியில் மைத்திரிபால சிறிசேனவின் வெளிநாட்டு பயணங்களுக்கு முன்னூற்றி எண்பத்தி நான்கு மில்லியன் ரூபாவையும், கோட்டாபய ராஜபக்ஷ இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இரு வருடங்களில் நூற்றி இருபத்தி ஆறு மில்லியன் ரூபாவையும் செலவிட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை ரணில் விக்ரமசிங்க ஐநூற்றி முப்பத்தி மூன்று மில்லியன் ரூபாவையும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் வரையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமது வெளிநாட்டு பயணங்களுக்காக ஒன்று தசம் எட்டு மில்லியன் ரூபாவையும் செலவிட்டுள்ளனர். நாமும் பணிகளை செய்துள்ளோம். நாமும் வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டுள்ளோம். நாமும் மக்களுக்காக பணியாற்றியுள்ளோம். இந்த நாட்டை பிரதிநிதித்துவம் செய்துள்ளோம். ஆனால் அதற்காக நாம் மக்களுக்கான சுமையை ஆனால் அதற்காக நாம் மக்களுக்கு சுமையாக இல்லாமல் அந்த மக்களின் பணத்தை திட்டமிடலுடனேயே பணிகளை செய்கின்றோம். அவை வார்த்தைகளால் கூறிவிட முடியாது. இப்போது எங்களுக்கு கூறினீர்கள் தானே, பேச்சில் மாத்திரமல்ல செயலில் காட்டுங்கள். இப்போது நாங்கள் செயலில் காட்டியுள்ளோம்.
කිව්වනේ මෙතන කතා කරත් සිම්බොලික් වෙන්න එපා. කතාවට විතරක් නෙවෙයි සීමා ක්‍රියාවෙන් පෙන්නන්න. මෙන්න අපි ක්‍රියාවෙන් පෙන්නලා තියෙනවා. අපි ක්‍රියාවෙන් පෙන්නලා තියෙනවා කොහොමද මේක කරන්න කියලා.